ஆராதிக்கின்றோம், உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவா, வானுலக அரசரே, எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் உதித்த ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவராகிய இறைவா, இறைவனின் செம்மறியே, தந்தையின் திருமகனே, உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீரொருவரே தூயவர், நீரொருவரே ஆண்டவர், நீரொருவரே உன்னதர், தூய ஆவியாரோடு தந்தையாகிய இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே. மன்றாடுவோமாக. இறைவா, எங்களுக்கு திருக்குடும்பத்தின் சிறந்த எடுத்துக்காட்டை அளிக்க திருவுளமான உம்மை நாங்கள் வேண்டுகின்றோம். குடும்ப பண்புகளிலும் அன்பின் பிணைப்புகளிலும் நாங்கள் அதை பின்பற்றி உமது இல்லத்தின் நிலையான பரிசை மகிழ்வுடன் பெற செய்வீராக. உம்மோடு தூயாவின் ஒன்றிப்பிலே ஒரே இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவருக்கு அஞ்சுகிறவன் தாய் தந்தையரை மதிக்கிறான். முதல் வாசகம். சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம். பிள்ளைகளை விட தந்தையரை ஆண்டவர் மிகுதியாக மேன்மைப்படுத்தியுள்ளார். பிள்ளைகள் மீது அன்னையருக்குள்ள உரிமைகளை உறுதிப்படுத்தியுள்ளார். தந்தையரை மதிப்போர் பாவங்களுக்கு கழுவாய் தேடிக் கொள்கின்றனர். அன்னையரை மேன்மைப்படுத்துவோர் செல்வம் திரட்டி வைப்போருக்கு ஒப்பாவர். தந்தையரை மதிப்போருக்கு தங்கள் பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிட்டும். அவர்களுடைய மன்றாட்டு கேட்கப்படும். தந்தையரை மேன்மைப்படுத்துவோர் நீடு வாழ்வர். ஆண்டவருக்கு பணிந்து நடப்போர் தங்கள் அன்னையருக்கு மதிப்பு அளிப்பர். தலைவர்கள் கீழ் பணியாளர்களைப் போல் அவர்கள் தங்கள் பெற்றோருக்கு பணிந்து செய்வார்கள்.
குழந்தாய், உன் தந்தையின் முதுமையில் அவருக்கு உதவு. அவரது வாழ்நாளெல்லாம் அவரது உள்ளத்தை புண்படுத்தாதே. அவரது அறிவாற்றல் குறைந்தாலும் பொறுமையை கடைபிடி. நீ இளமை மிடுக்கில் இருப்பதால் அவரை இகழாதே. தந்தைக்கு காட்டும் பரிவு மறக்கப்படாது. அது உன் பாவங்களுக்கு கழுவாயாக விளங்கும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
உங்கள் பதில்: ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவருக்கு
ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர். நீர் நற்பேரும் நலனும் பெறுவீர். பல்லவி. ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனிதரும் திராட்சை கொடி போல் இருப்பார். உண்ணுமிடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போல் உம்மை சூழ்ந்திருப்பர். பல்லவி. ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர் இத்தகைய ஆசி பெற்றவராய் இருப்பார். ஆண்டவர் சீயோனிலிருந்து உமக்கு ஆசி வழங்குவாராக. உம் வாழ்நாளெல்லாம் நீ எருசலேமின் நல்வாழ்வை காணும்படி செய்வாராக. பல்லவி. ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர்.
இரண்டாம் வாசகம். ஆண்டவருக்கு உகந்த குடும்ப வாழ்க்கை. திருத்தூதர் பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரது அன்புக்குரிய இறை மக்கள். எனவே அதற்கு இசைய பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்வு, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள். ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள். ஒருவரை பற்றி ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் மன்னியுங்கள். ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும். இவை அனைத்துக்கு மேலாக அன்பையே கொண்டிருங்கள். அதுவே இவை அனைத்து இவை அனைத்தையும் பிணைத்து நிறைவு பெறச் செய்யும். கிறிஸ்து அருளும் அமைதி உங்கள் உள்ளங்களை நெறிப்படுத்துவதாக. இவ்வமைதிக்கென்றே நீங்கள் ஒரே உடலின் உறுப்புகளாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நன்றி உள்ளவர்களாயிருங்கள்.
கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி உங்களுள் நிறைவாக குடிகொள்வதாக. முழு ஞானத்தோடு ஒருவருக்கொருவர் கற்பித்து அறிவுரை கூறுங்கள். திருப்பாடல்களையும் புகழ்ப்பாக்களையும் ஆவிக்குரிய பாடல்களையும் நன்றியோடு உளமாற பாடி கடவுளை போற்றுங்கள். எதை சொன்னாலும் எதை செய்தாலும் அனைத்தையும் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் செய்து அவர் வழியாக தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். திருமணமான பெண்களே, உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள். ஆண்டவரை சார்ந்து வாழ்வோரும் வாழ்வோருக்கும் இதுவே தகும். திருமணமான ஆண்களே, உங்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துங்கள். அவர்களை கொடுமைப்படுத்தாதீர்கள். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு முற்றிலும் கீழ்ப்படியுங்கள். ஆண்டவரை சார்ந்தவர்களுக்கு இதுவே தகும். பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள். அப்படி செய்தால் அவர்கள் மனம் தளர்ந்து போவார்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. Alleluia, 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 Alleluia. கிறிஸ்து அருளும் அமைதி உங்கள் உள்ளங்களை நெறிப்படுத்துவதாக. கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி உங்களுக்குள் நிறைவாக குடிகொள்வதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஞானிகள் திரும்பி சென்றபின் ஆண்டவருடைய தூதர் யோசேப்புக்கு கனவிலே தோன்றி, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடிச் செல்லும். நான் உமக்கு சொல்லும் வரை அங்கேயே இரும். ஏனெனில் குழந்தையை ஏரோது கொல்வதற்காக தேடப்போகிறான் என்றார். யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இரவிலேயே எகிப்துக்கு புறப்பட்டு சென்றார். ஏரோது இறக்கும் வரை அங்கேயே இருந்தார். இவ்வாறு எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறியது.
ஏரோது காலமானதும் ஆண்டவருடைய தூதர் எகிப்திலே யோசேப்புக்கு கனவிலே தோன்றி, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ராயேல் நாட்டுக்கு செல்லும், ஏனெனில் குழந்தையின் உயிரை பறிக்க தேடியவர்கள் இறந்து போனார்கள் என்றார். எனவே யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ராயேல் நாட்டுக்கு வந்து சேர்ந்தார். ஆனால் யூதேயாவிலே அர்கெலா தன் தந்தைக்கு பின் அரசாளுவதாக கேள்விப்பட்டு அங்கே போக அவர் அஞ்சினார். கனவிலே எச்சரிக்கப்பட்டு கலிலேயா பகுதிகளுக்கு புறப்பட்டு சென்றார். அங்கு அவர் நாசரேத்து எனப்படும் ஊருக்கு சென்று அங்கு குடியிருந்தார். இவ்வாறு நசரேயன் என அழைக்கப்படுவார் என்று இறைவாக்கினர் உரைத்தது நிறைவேறியது. இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய சகோதரங்களே, சகோதரிகளே, ஆண்டின் இறுதி ஞாயிறாகிய இன்று நாம் திருக்குடும்ப பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். அந்த திருக்குடும்பத்திலே வளமை பொங்கவில்லை, செல்வம் கோலோச்சவில்லை. இருந்தாலும் அந்த குடும்பத்திலே மகிழ்ச்சி இருந்தது. ஏனென்றால் அந்த குடும்பத்திலே கடவுளின் பிரசன்னம் இருந்தது, கடவுள் பயமும் இருந்தது. இன்றைய திருப்பாடலிலே ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவருக்கு நல்ல மனைவியும் நல்ல குழந்தைகளும் இருப்பார்கள். அவர்கள் நிலவுலகிலே நீண்ட காலம் வாழ்ந்து தங்களது பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பார்கள் என்று நாம் இன்றைய திருப்பாடலிலே வாசிக்க கேட்டோம். அன்புக்குரியவர்களே, கடவுள் பயம்தான் ஞானத்தின் ஆரம்பம். கடவுளை மையப்படுத்தாத எந்த குடும்பமும் மகிழ்வுடன் வாழ முடியாது. ஆண்டவரே வீட்டை கட்டவில்லை என்றால் அதை கட்டுவோர் உழைப்பு வீணாக போய்விடும். திருக்குடும்பத்திலே எப்பொழுதும் கடவுளின் பிரசன்னம் இருந்தது. அருளும் உண்மையும் நிறைந்து விளங்கிய இயேசுவிடம் கடவுளின் மகிமை குடிகொண்டிருந்தது. அருள் நிறைந்த மரியாவுடன் கடவுளே கூட இருந்தார். நேர்மையாளரான யோசேப்பு கடவுளின் திட்டத்தை அறிந்து தூய ஆவியால் கருவுற்றிருந்த மரியாவை தனது மனைவியாக ஏற்றுக்கொண்டார். மேலும் இந்த திருக்குடும்பத்தை ஒரே ஒரு முறை மட்டும் சோகம் கவ்வியது. அவ்வேளையிலே மரியாவும் யோசேப்பும் இயேசுவை இழந்த துயரத்திலே மூழ்கி போனார்கள். ஆனால் இழந்த இயேசுவை மூன்றாம் நாள் மீண்டும் கோவிலிலே கண்டபொழுது அவர்கள் அளவில்லாத ஆனந்தம் அடைந்தார்கள். இப்போது நமது வீட்டு பக்கம் நமது கவனத்தை திருப்புவோம். பெரும்பாலான நமது வீடுகளிலே எல்லா நவீன வசதிகள் இருந்தும் நாம் ஏன் நிம்மதியாக இல்லை? ஏனென்றால் நாம் கடவுளை எங்கேயோ தொலைத்து விட்டோம். நாம் எங்கெங்கோ எல்லாம் கடவுளை தேடுகிறோம். நாம் அங்கேயெல்லாம் கடவுளை ஒருபோதுமே காண முடியாது. மரியாவும் யோசேப்பும் இயேசுவை பல இடங்களிலே தேடியும் அவரை காண முடியவில்லை. இறுதியாக அவரை கோயிலிலே கண்டுபிடித்து அகமகிழ்ந்தார்கள்.
என் தந்தையின் இல்லம் என்று இயேசு கோவிலை குறிப்பிடுகின்றார். ஆதலால் ஆண்டவரின் நாள் என்று அழைக்கப்படும் ஞாயிற்றுக்கிழமையாவது குடும்பமாக சேர்ந்து கோவிலுக்கு செல்வதற்காக இன்றைய நாளிலே நாங்கள் அழைப்பு பெறுகிறோம் என்பதனை ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். நாம் எல்லா இறைமக்களோடும் இணைந்து இறை வார்த்தையை கேட்டு திருவிருந்திலே பங்கேற்று கடவுளின் அருளையும் மன்னிப்பையும் பெற்று மகிழ்வோடு வாழ இன்றைய நாள் சிறப்பான அழைப்பு விடுக்கின்றது. மேலும் கோவிலில் மாத்திரமல்ல, இல்ல திருச்சபை என்று அழைக்கப்படும் நமது குடும்பங்களிலும் திருப்பாடல்களையும் ஆவிக்குரிய பாடல்களையும் நன்றியோடு உளமாற பாடி கடவுளை போற்றவும் இன்றைய நாளிலே நாங்கள் திரும்பவும் ஞாபகப்படுத்தப்படுகின்றோம். அன்பானவர்களே, திருக்குடும்பத்திலே ஒருவர் மற்றவர் மீது ஆதிக்கம் செலுத்தவில்லை. ஒருவர் ஒருவரை மதித்து அன்புக்கு அடிமைகளாக வாழ்ந்தார்கள். தொண்டு ஏற்பதற்கல்ல, தொண்டு ஆற்றுவதற்கே கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். ஒரு குடும்பத்திலே பிள்ளைகள் எனப்படுபவர்கள் கணவன் மனைவி ஆகிய இருவரின் அன்பு கனிகள், அன்பின் நீங்காத நினைவு சின்னங்கள். எனவே பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாமல் இருக்க வேண்டும். பிள்ளைகளும் பெற்றோருக்கு முற்றிலுமாக கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். மேலும் இன்றைய நவீன உலகத்திலே இளைஞர்களும் இளம் பெண்களும் சமூக ஊடகங்களின் தாக்கத்தால் தங்களது வாழ்வை பாழ்படுத்துவதோடு வாயை கட்டி வயிற்றை கட்டி எவ்வளவோ தியாகங்கள் செய்து தங்களை வளர்த்தெடுத்த பெற்றோர்களுக்கு அவமானத்தை தேடி தருகின்றார்கள். இந்த நிலையிலே பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு உற்ற நண்பர்களாகவும் சிறந்த வழிகாட்டுகளாகவும் திகழ அழைக்கப்படுகின்றார்கள். இன்னும் இன்றைய நடைமுறை உலகை உற்று நோக்கும் பொழுது பல குடும்பங்களிலே மகிழ்ச்சி இல்லை. கணவனும் மனைவியும் பிரிந்து வாழ்கிறார்கள் அல்லது மனமுறிவு பெற்று மறுமணம் புரிகின்றனர். இதற்கு உள ரீதியான, பொருளாதார ரீதியான, சமூக ரீதியான பல காரணங்கள் இருந்தாலும் அடிப்படையிலே இறையியல் ரீதியான காரணங்களை ஆராய வேண்டும். அதுதான் கடவுள் பிரசன்னமும் கடவுள் பயமும் மக்களிடையே இல்லாமல் போய்விட்டது. கடவுள் நமக்கு தேவையில்லாத ஒரு ஆளாக மாறிவிட்டார். எனவே அன்புக்குரியவர்களே, எல்லா பிரச்சனைகளுக்கும் விவிலியம் காட்டும் தீர்வு என்பது தன்னலமற்ற அன்பாகும். அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அன்பு அனைத்தையும் நம்பும், அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும். அன்பு ஒருபோதும் அழியாது. எங்கே அன்பு இருக்கோ அங்கு சுமை இல்லை. அப்படியே சுமை இருந்தாலும் அது சுகமான சுமையாக மாறிவிடும். சமுதாயத்தின் அடிப்படை என்பது குடும்பம்தான். குடும்பத்திலே தான் மனிதர்கள் உருவாக்கப்படுகின்றார்கள். கிறிஸ்து இந்த உலகத்தை மீட்பதற்காகத்தான் குடும்பத்திலே வந்து பிறந்தார். குடும்பம் என்பது அது கடவுளுடைய கொடை. அங்குதான் நாம் இருக்கிறோம். குடும்பத்திலே பிறக்கும் குழந்தைகள் யாவும் கடவுளின் கொடையாகவே கருதப்படுகின்றார்கள். இயேசு மரி சூசை வாழ்ந்த குடும்பம்தான் திருக்குடும்பம். இவ்வுலகிலே வாழ்கின்ற அனைத்து குடும்பங்களுக்கும் இந்த குடும்பம் ஒரு முன்னுதாரணமாக திகழ்கின்றது.
தியாகங்களை ஏற்க சலிக்காத அன்பு, துன்பத்திலே உடனிருக்கும் பாசம், கடவுள் பராமரிப்பில் பரம்பரையை தத்து தத்து கொடுத்த குடும்பம், இறை நம்பிக்கையில் தன்னை முழுமையாக கரைத்து கொண்ட குடும்பம், அதுதான் திருக்குடும்பம், அதுதான் உலகம் போற்றும் உயர் குடும்பம், அதுவே இயேசு பிறந்த குடும்பமாகும். நம்முடைய குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் குட்டி திருச்சபையாக மாபெரும் குடும்பமாகிய திருச்சபை என்ற குடும்பத்தில் இணைத்திருக்கின்றோம். குடும்பம்தான் மனித வாழ்வை வளமாக்கும் பாடசாலை என்பது எல்லோரும் அறிந்த உண்மை. இதனால் தான் குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்று சொல்வார்கள். அணைக்க ஒரு தாய், அன்பு தந்த திருத்த ஒரு தந்தை, உறுதுணையாக உடனிருக்கும் உடன் பிறந்தார்கள், இவர்களை கொண்டதுதான் குடும்பம். சிறப்பாக இந்த கிறிஸ்து பிறப்பு விழா காலத்திலே இருக்கின்ற நாங்கள் பிறந்த பாலன் இயேசு நம்முடைய குடும்பங்களிலே வாழுகிறார் என்பதை ஏற்றுக்கொள்வோம். அவர் நம்முடைய குடும்பங்களிலே தங்கிவிட்டால், அவர் நம்முடைய குடும்பங்களிலே வாழ்ந்து விட்டால் நம் குடும்பங்கள் குவலயங்களாக மாறிவிடும். நம் குடும்பங்களிலே வாழும் அனைவரையும் இயேசுவே கொடையாக தந்துள்ளார் என்பதை ஏற்றுக்கொள்வோம். இவ்வாறு வாழும் பொழுது குடும்பங்களிலே பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்ச்சி, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகள் நிறைவாக நம் மத்தியிலே அது வளரும். ஆதலால் ஆண்டவன் இயேசு நமக்கு கொடுத்த இந்த திருக்குடும்பத்தை முன்மாதிரியாக பின்பற்றி நமது குடும்பங்களை ஆசீர்வதிக்க, நமது குடும்பங்கள் திருக்குடும்பங்களை ஒத்த குடும்பங்களாக வாழ அருள் தருமாறு மன்றாடுவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எழுந்து நிற்போம், விசுவாசத்தை அறிக்கையிடுவோம். பக்கம் ஐந்து. ஒரே கடவுளை நம்புகிறேன், விண்ணகமும் மண்ணகமும் காண்பவை காணாதவை. இவர் தங்களுக்கெல்லாம் முன்பே இருந்து பிறந்தார். அன்று கடவுளாக, ஒளியினின்று ஒளியாக, உண்மை கடவுள் என்று உண்மை கடவுளாக உதித்தவர். இவர் உதித்தவர், உண்டாக்கப்பட்டவர் அல்ல. தந்தையோடு ஒரே பொருளானவர். இவர் வழியாகவே யாவும் படைக்கப்பட்டன. மனிதர் நமக்காகவும் நம் மீட்புக்காகவும் விண்ணகமிருந்து இறங்கினார். தூய ஆவியால் கன்னி மரியாவிடம் உடலெடுத்து மனிதரானார். மேலும் நமக்காக போந்தி பிலாத்தின் அதிகாரத்தில் சிலுவையில் அறையப்பட்டு பாடுபட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். மறைநூல்களின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கின்றார். வாழ்வோரையும் இறந்தோரையும் தீர்ப்பிட மாட்சியுடன் மீண்டும் வர இருக்கின்றார்.
அவரது ஆட்சிக்கு முடிவிராது. தந்தையிடமிருந்தும் மகனிடமிருந்தும் புறப்படும் ஆண்டவரும் உயிரளிப்பவருமான தூய ஆவியாரை நம்புகிறேன். இவர் தந்தையோடும் மகனோடும் ஒன்றாக ஆராதனையும் மாட்சியும் பெறுகின்றார். இறைவாக்கினர்கள் வாயிலாக பேசியவர் இவரே. ஒரே புனித கத்தோலிக்க திருத்தூதர் வழிவரும் திரு அவையை நம்புகிறேன். பாவ மன்னிப்புக்கான ஒரே திருமுழுக்கை ஏற்றுக்கொள்ளுகிறேன். இறந்தோரின் உயிர்ப்பையும் வர இருக்கும் மறுஉலக வாழ்வையும் எதிர்பார்க்கின்றேன். ஆமென். அன்பானவர்களே, ஆண்டவர் தாமே குடும்பத்திலே வந்து பிறந்து குடும்பத்தினுடைய மாண்பை உயர்த்தி இருக்கின்றார். அந்த ஆண்டவர் நம்முடைய குடும்பத்திலே வாழ்கின்றார். அவரை அவரோடு இணைந்து நாம் வாழ்கின்ற ஒரு அருளை நம்மேல் பொழியுமாறு இந்த நாளிலே நமக்கு நமது குடும்பங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களுக்காக மன்றாடுவோமாக.
திருக்குடும்பத்தின் தலைவரே இறைவா, திருச்சபை என்னும் மாபெரும் குடும்பத்தை வழிநடத்தும் நமது திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவியர் அனைவரையும் ஆசீர்வதியும். குடும்ப உணர்வோடு திருச்சபையின் மதிப்பீடுகளை இறை மக்கள் குடும்பங்களில் வளர்த்தெடுக்கும் வித்துக்களாக திருப்பணியாளர்களுக்கு உமது ஆவியின் அருள் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உலக நாடுகளுக்கெல்லாம் தலைவரே எம் இறைவா, நாட்டு மக்கள் எல்லோரும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கொள்கையோடு வாழ தடையாக இருக்கின்ற வேற்றுமை எண்ணங்களை அகற்றி சமத்துவ சகோதரத்துவ உணர்வோடு வாழ நாடுகளின் தலைவர்கள் எல்லா மக்களுக்கும் எல்லா வசதி வாய்ப்பு கிடைக்கச் செய்ய உழைக்க அருள் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்கள் குடும்பங்களின் தலைவரே இறைவா, இன்று எல்லா குடும்பங்களுக்கும் உமது ஆசிரை நிறைவாக தாரும். பெற்றோர்கள் தங்கள் குடும்பத்தில் தங்கள் பொறுப்புகளை உணர்ந்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பிள்ளைகளின் நலனில் அக்கறை கொண்டு உமது திருக்குடும்பத்தை போல் வாழ அருள் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
மாபெரும் தலைவரே இறைவா, பிரச்சனையால் பிரிந்து வாழும் தம்பதியினர், நோயினால் அவதிப்படுவோர், மகப்பேறின்றி வாடுவோர், வரன் தேடுவோர், திருநங்கைகள், முதியோர், நலிவுற்றோர், ஆதரவற்றோர், உடல் ஊனமுற்றோர், மனநிலை பாதிக்கப்பட்டோர், இங்கே வர இயலாத நிலையில் இருக்கின்றவர்கள் அனைவரையும் ஆசீர்வதியும். இவர்களுக்கு பாசமும் பரிவும் ஏராளமாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை குடும்பங்களில் நீரே உருவாக்கி எல்லோரையும் பேணி பாதுகாக்க வேண்டுமென்று இறைவா உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எழுச்சி மிக்க இறைவா, இளைஞர்களை சிறப்பாக நாங்கள் இன்று நினைவு கூறுகின்றோம். திருக்குடும்ப விழாவினை சிறப்பிக்கும் இன்று இளைஞர்கள் தங்கள் குடும்பங்களில் தங்களது பொறுப்புகளை உணர்ந்து தவறான வழியின் பாதையில் தவறான வழியில் பாதை மாறி சென்று விடாமல் நல்ல வழியில் சென்று திருக்குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராக மாறி உம் அன்பில் நிலைத்திட இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் நம்முடைய சொந்த தனிப்பட்ட கருத்துக்களுக்காக மௌனத்திலே மன்றாடிக் கொள்வோம். எல்லாம் வல்ல எங்கள் அன்பான தெய்வமே இறைவா, இயேசு குடும்பத்திலே வந்து பிறந்து குடும்ப மாண்பை உயர்த்தி இருக்கின்றார். குடும்பம்தான் இந்த உலகத்திலே, இந்த சமுதாயத்திலே மிக முக்கியமான அடித்தளம். எங்கள் குடும்பங்கள் திருக்குடும்பத்திலே விளங்கிய இல்லற நல்லற பண்புகளை கைக்கொண்டு வாழ்க்கையை தொடர்ந்து நடத்தவும், எனும் எங்களுடைய குடும்பங்களிலே நல்ல உறவு நிலைக்கவும், அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் வாழ்ந்திடவும், பகிர்வோடு வாழ்ந்திடவும், ஒருவர் ஒருவரை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு அன்பு செலுத்தி வாழ்ந்திடவும் அருள் தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். பாடலெண் நாற்பத்தி ஒன்று. பாடலெண் நாற்பத்தி ஒன்று. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, நாங்கள் தந்த காணிக்கை எல்லாம் கடவுள் கொடுத்தது. Blessed are you, Lord God of all creation, through your goodness we spread of which earth has given, and human hands have worked. Blessed be God forever. காலங்கள் மாறோ, கோலங்கள் மாறோ, காலங்கள் மாறும், கோலங்கள் மாறும். Blessed are you, Lord God of all creation, through your goodness the vine the fruit of the earth and earth, blessed be God forever. Lord God, we ask you. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள்ளும் இப்போதே கண்கொண்டு பாரும் கடவுளின் மகன். சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள். ஆண்டவரே, மகிழ்வின் பலிப்பொருளை நாங்கள் உமக்கு ஒப்புக் கொடுத்து உம்மை பணிவுடன் வேண்டுகின்றோம். அதனால் கடவுளின் கன்னித்தாய் புனித யோசேப்பு ஆகியோருடைய பரிந்துரையின் உதவியால் எங்கள் குடும்பங்களை உமது அருளிலும் அமைதியிலும் உறுதியாக நிலைநிறுத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இது எங்களை மேலே எழுப்புங்கள். இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். தம் இறையியல்பில் கண்ணுக்கு கண்ணுக்கு புலப்படாத கிறிஸ்து